பிரித்தானியாவில் தொழில் புரிபவர்கள் அல்லது தொழில் தேடுபவர்களுக்கு தேவையான முக்கியமான செய்திகள் அண்மைய நாட்களில் வெளியிடப்பட்டது. யூகேனுடைய மைக்ரேஷன்ல ஏற்படுத்தப்படுகிற கட்டுப்பாடு காரணமாக வேலைகளில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் தொடர்பாகவும் அதிகமாக பேசப்படுகிறது. பிரித்தானியாவினுடைய காலநிலை மாற்றம் தொடர்பான முக்கியமான ஒரு அறிவித்தல் வெளியிடப்படுகிறது. பிரித்தானிய வாழ் மக்களுக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய ஒரு செய்தியாக இந்த செய்தி பார்க்கப்படுகிறது. லண்டனில் தொடர்ந்தும் கத்தி குத்துகள் நடைபெற்று வரும் நேரம் பிரித்தானியா முழுவதுமே பல இடங்கள்ல இளைஞர்கள், சிறுவர்கள் மீதான கத்தி குத்துகள் நடைபெறுகிறது அப்படின்ற ஒரு தகவலை தொடர்ந்து இன்னும் ஒரு இளைஞன் மீதும் கத்தி குத்து பிரயோகம் பொதுவெளியில் நடத்தப்பட்டிருக்கிறது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோடையும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. யூகேல வசிக்கிற மக்களுக்கு பயன்படக்கூடிய செய்திகள், தகவல்கள் இந்த சேனல்ல தொடர்ச்சியாக வர காத்திருக்கும். சில நாட்களாகவே உங்களுக்கு தெரியும், யூகே முழுவதும் ஒரு விதமான வைரஸ் பரவிட்டு இருக்கு. இதன் காரணமா பலருக்கும் இந்த காய்ச்சல், தடிமன் போன்ற அறிகுறிகள் இருக்கு. அதனால ரெண்டு நாட்களாக வீடியோ போட முடியல. இப்போதான் ஓரளவுக்கு குரல் ரெக்கவர் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ தொடர்ந்தும் வீடியோக்கள் வரும். வீடியோக்களை பாருங்க. தொடர்ச்சியாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்க நண்பர்களோடையும் இந்த வீடியோக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. கடந்த நாலு வருஷத்துல முதல் தடவையாக யூகேல மிகப்பெரிய ஒரு வேலைக்கான தட்டுப்பாடு இருக்கிறது அப்படின்ற ஒரு தகவலை கேபிஎம்ஜி நிறுவனம் தங்களுடைய ஆய்வாக வெளியிட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிற்கு பிறகு கோவிட் கால பகுதியை தொடர்ந்து இப்போது வரையில யூகேல நிரந்தர வேலைகளுக்கான தட்டுப்பாடுகள் நிலவுவதாக சொல்லப்படுகிறது. பெரும்பாலான நிறுவனங்கள் அவர்களுடைய ரிக்குவயர்மெண்ட் அல்லது ஹையரிங் ப்ராசஸின் போது டெம்பரரியான அல்லது கண்ட்ராக்ட் பேஸான எம்ப்ளாயிஸ் தான் தேடுறாங்க. இதனால யூகேனுடைய எம்ப்ளாய்மெண்ட் மிகப்பெரிய ஒரு சரிவை சந்திச்சு வரதாக சொல்லப்படுகிறது. இந்த நாலு வருஷத்துல நீங்க எடுத்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த பெர்மனன்ட் எம்ப்ளாயிக்கான தேவை குறைந்து வருகிறது. இது வெளிநாட்டை சேர்ந்தவங்களை மட்டும் அப்படின்னு இல்லாம யூகேல இருக்கிறவங்களுக்கு கூட வேலை வாய்ப்பு அப்படின்றது பெர்மனண்டான வேலைகள் கிடைக்கிறது பெரிய ஒரு குதிரை கொம்பாக இருக்கிறது அப்படின்றது இந்த தகவலின் மூலமாக தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஏற்கனவே ஸ்டூடெண்ட்ஸா வந்திருக்கிறவங்க நிறைய பேர் இந்த வேலைகள் தேடிட்டு இருக்காங்க. எப்படியுமே ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னும் போது அவங்களுக்கு ஒரு பெர்மனண்டான வேலை தேவைப்படுவதாக இருக்கிறது. யூகேனுடைய மாற்றப்பட்ட சட்டங்களோடு ஒப்பிடும்போது இப்போதைக்கு பெர்மனண்டான வேலைகள் கிடைக்கிறது அப்படின்றது ரொம்பவே பெரிய ஒரு சவாலான விஷயமாக யூகேல பார்க்கப்படுகிறது. இந்த வேலையில்லா திண்டாட்டத்திற்கான ஒரு புதிய அறிமுகத்தை செய்வதற்காக பிரித்தானிய அரசாங்கம் ஆலோசனைகள் செய்து வாரதாகவும், வேலைகளுக்கு அமர்த்த போகிற அல்லது புதிய ரெக்ரூட்மெண்ட்டுக்கு சாதகமான புதிய சட்டங்கள் எதிர்வரும் நாட்கள்ல இயற்றப்படலாம் அப்படின்ற ஒரு தகவலும் வெளியிடப்படுகிறது. உங்களுக்கு தெரியும், ஏப்ரல் மாதங்கள்ல யூகேனுடைய இந்த சட்டங்கள்ல பெரிதான மாற்றங்கள் ஏற்படும். அப்படியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் புதிய சட்டங்கள் வெளியிடப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா அப்படின்ற ஒரு கேள்வியும் அரசாங்கத்தை நோக்கி முன்வைக்கப்படுகிறது.
இதற்கான பதிலாக இப்போதைக்கு யூகேனுடைய முக்கியமான அரசியல்வாதிகள், குறிப்பாக ரேஷல் ரீவ்ஸ் போன்றவர்கள், யூகேனுடைய எக்கனமி இன்னும் சில வருடங்கள்ல மறுபடியும் பூம் ஆகும் அப்படின்ற ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்துக்கு தயார்படுத்தும் முகமாக சைனாவிலையும் ஒரு மிக முக்கியமான ஒப்பந்தத்தை கைச்சாத்திட போவதாகவும், இந்த ஒப்பந்தத்தின் மூலமாக இன்னும் பல வேலை வாய்ப்புகளை யூகேக்குள்ள உருவாக்க போகிறோம் அப்படின்ற ஒரு கருத்தையும் ரேஷல் ரீவ்ஸ் ஊடகங்களுக்கு இன்றைய தினம் தெரிவித்திருந்தாங்க. யூகேனுடைய எம்ப்ளாய்மெண்ட்ல வெளிநாட்டவர்களை கட்டுப்படுத்துறதுக்காக பல திட்டங்கள் முன்வைக்கப்பட்டது. இதுல சட்டங்கள் பலதும் மாற்றப்பட்டது. குறிப்பாக ஸ்பான்சர்ட் விசாவில வாரவங்களுக்கான அடிப்படை சம்பளத்துல மாற்றம் கொண்டு வரப்பட்டது. அதே போல இவர்களுடைய டிபெண்டன்ஸ் கொண்டு வர சம்பந்தமாக ஸ்டூடெண்ட்ஸ் மற்றும் கேர் ஒர்க்கர்ஸுக்கான பல யோசனைகள் முன்வைக்கப்பட்டு அந்த சட்டங்களும் இந்த ஜனவரி முதல்ல இயற்றப்பட்டது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இந்த சட்டங்களின் காரணமாக யூகேனுடைய அரசாங்கத்தினுடைய எதிர்பார்ப்பு என்னவா இருந்துச்சு அப்படின்னா, மூன்று லட்சம் வரையில இந்த குடிவரவை கட்டுப்படுத்துறது, சட்டபூர்வமாக யூகேக்குள்ள வாரவங்களை வருடம் ஒன்றுக்கு மூன்று லட்சம் கட்டுப்படுத்துவது அப்படின்ற ஒரு நோக்கம் தான் இருந்தது. ஏன்னா சட்டவிரோதமாக யூகேக்குள்ள வாரவங்களை கட்டுப்படுத்துறதுக்கான பல முயற்சிகளை யூகேனுடைய அரசாங்கம் மேற்கொண்டு வராங்க. இருந்தாலும் இந்த சட்டபூர்வமாக ஸ்டூடெண்டாகவோ இல்ல ஒர்க் விசாவிலே வாரவங்களை கட்டுப்படுத்துறதுக்கான சரியான ஒரு பொறிமுறை யூகேல வகுக்கப்படலை அப்படின்றதுதான் உண்மையான ஒரு விஷயம். ஆனா அதனுடைய அட்வர்ஸ் எஃபெக்டாக மிக ஒரு பாதாளமான நிலைமைக்கு இப்போதைக்கு யூகேக்கு வாரத்துக்கு விண்ணப்பிப்பவர்களுடைய எண்ணிக்கை குறைவடைந்திருக்கிறது அப்படின்ற ஒரு செய்தி வெளியிடப்படுகிறது. மூன்று லட்சம் பேரை கட்டுப்படுத்தும் நோக்கத்தில் ஸ்தாபிக்கப்பட்ட இந்த சட்டங்களால் கடந்த ஆண்டு நான்கு லட்சம் பேர் வரையில விசா அப்ளை பண்றதுல இருந்து தவிர்த்திருக்காங்க, இல்ல இதுல ஒரு சரிவு ஏற்பட்டிருக்கிறது அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. ஹெல்த் கேர் விசாக்களை பொறுத்தவரையில எழுபத்தொன்பது வீதமானவர்கள் இப்போது யூகேக்கு வருவதற்காக விண்ணப்பிப்பதில்லை அப்படின்ற ஒரு தகவல் இதுல சொல்லப்படுறதுக்கான மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, கேர் ஒர்க்கராக யூகேக்குள்ள வாரவங்களுக்கு அவங்களுடைய டிபெண்டன்ஸ் எடுக்க முடியாது அப்படின்ற மிக பெரிய ஒரு இறுக்கமான சட்டத்தை யூகேனுடைய அரசாங்கம் அண்மையில விதித்திருந்தாங்க. இதை வச்சு பார்க்கும்போது யூகேல இருக்கிற லோக்கல்ஸ் இந்த கேர் ஒர்க்கர் வேலைக்கு தயாராக இருக்காங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. அவங்க இந்த வேலையை எடுத்து செய்யறதுக்கோ இல்லை அவங்களுடைய மக்களுக்கு உதவி செய்யறதுக்கோ தயாராக இல்லை. எப்படி பார்த்தாலுமே இலங்கையில இருந்தோ இந்தியாவில இருந்தோ பங்களாதேஷ்ல இருந்தோ பாகிஸ்தான்ல இருந்தோ அல்லது மற்ற ஆப்பிரிக்க நாடுகள்ல இருந்தோ தான் இந்த கேர் ஒர்க்கர்ஸ் யூகேக்கு வர வேண்டியதாக இருக்கிறது. இந்த சட்டத்தை தொடர்ந்து யூகேக்குள்ள வாரவங்க நிறைய பேர் ஆஸ்திரேலியா மற்றும் நியூசிலாந்துக்கு போயிட்டாங்க அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுறதால கேர் ஒர்க்கர் இண்டஸ்ட்ரி மிகப்பெரிய ஒரு டிமாண்ட்ல இப்போ இருந்துட்டு இருக்கு. இந்த கேர் ஒர்க்கர் இண்டஸ்ட்ரி இப்ப யாரை அட்ராக்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, யூகேல ஸ்டூடெண்டா இருக்கிறவங்க, நியூ என்ட்ரன்ட் விசா மூலமாக மாற இருப்பவர்கள் அதிகமானவங்க இந்த கேர் ஒர்க்கர் விசாவுக்கு மாறிக்கொண்டிருக்காங்க. இருந்தாலும் அதற்கான டெம்பரரி ஒர்க் தான் அதிகமாக அவைலபிளா இருக்கு. பெர்மனண்டான தொழில்கள் இப்போதைக்கு அவைலபிளா இல்லை அப்படின்ற ஒரு தகவலும் வெளியிடப்படுகிறது. இதன் காரணமாக யூகேல விதிக்கப்பட்ட இந்த மைக்ரேஷன் சம்பந்தமான சட்டத்திட்டங்கள்ல மறுபரிசீலனை செய்யலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அடிப்படை சம்பளம் முப்பத்தெட்டாயிரத்தி எழுநூறாக இருக்கிற பட்சத்துல யூகேல டெக் இண்டஸ்ட்ரியை பொறுத்தவரையில டெக் இண்டஸ்ட்ரியில பெரும்பாலும் ரெக்ரூட்மெண்ட்ஸ் இப்போதைக்கு நடைபெறாது அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது.
நீங்க இன்னொரு சுவிட்சுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, இல்ல ஸ்டூடெண்ட் விசால இருந்து வேலைக்காக ட்ரை பண்றீங்க, இல்ல வெளிநாடுகள்ல இருந்து பார்த்துட்டு யூகேக்குள்ள ஒர்க் விசால வரதுக்காக ட்ரை பண்றீங்க அப்படின்னா இந்த காலப்பகுதி அவ்வளவு ஆரோக்கியமான ஒரு காலப்பகுதி இல்லை அப்படின்றத மனசுல வச்சுக்கோங்க. கொரோனாவுக்கு பிறகு இருந்த ஒரு பிரிவிலேஜாக பார்க்கப்பட்ட ஒர்க் ஃப்ரம் ஹோம் இப்போது மாறிக்கொண்டே வருகிறதாக சொல்லப்படுகிறது. லண்டன்ல பெரும்பாலான நிறுவனங்கள் இப்போ ஐந்து நாட்களுமே ஆபீஸுக்கு வர சொல்லி கேட்பதாகவும் இதற்கான ரிசர்ச்சர்ஸ் நடந்து அந்த ரிசர்ச் சம்பந்தமான தரவுகள் சப்மிட் பண்ணப்பட்டிருக்கிறது அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. அமேசான் போன்ற மிக முக்கியமான பிரபலமான நிறுவனங்கள் கூட அவர்களுடைய பணியாளர்களை மறுபடியும் ஆபீஸுக்கு திரும்ப சொல்லியிருக்கிறார்கள். பெரும்பாலான நிறுவனங்கள் நான்கு நாட்கள் ஆபீஸில் வேலை அப்படின்ற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தி இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. நார்த் ஸ்காட்லாந்து பகுதியில மைனஸ் பதினெட்டு தசம் ஏழு பாகை செல்சியஸ் வரையில வெப்பநிலை வீழ்ச்சி அடைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இன்றைய நாளும் பிரித்தானியா முழுவதும் பல இடங்கள்ல பனிப்பொழிவும் அதே நேரம் ஃபகியாக காணப்பட்டது அப்படின்ற ஒரு தகவலும் இருக்கிறது. இதன் காரணமாக ஏராளமான வாகன விபத்துகள் ஏற்படுகிறது. இந்த கால்நிலை ஸ்காட்லாண்டினுடைய பல இடங்களிலேயும் மிக குறைவான கால்நிலையாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வெப்பநிலை எதிர்வரும் வாரம், அதாவது திங்கட்கிழமையிலிருந்து சரியாகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. நான்கு தொடக்கம் எட்டு வரையிலான செல்சியஸ் அளவில் இந்த வெப்பநிலை அடுத்த வாரம் இருக்கும் அப்படின்றதும், இனி வரும் காலங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக நேரமும் மாறுகிறது, அதோடு சேர்த்து இந்த வெப்பநிலையும் அதிகரிக்கும் அப்படின்ற ஒரு தகவலையும் மெட் டிபார்ட்மெண்ட் மக்களுக்கு வழங்குகிறது. பிராட்ஃபோர்ட் நகரத்துல பதினேழு வயதான ஒரு மாணவன் இரண்டு பேரால சரமாரியாக கத்திக்குத்துக்கு இலக்காக்கப்பட்டிருக்கிறான். இந்த சம்பவத்தின் போது பதினேழு வயதான குறித்த இளைஞர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருந்ததாக சொல்லப்படுகிறது. யூகே முழுவதும் பல இடங்களிலையும் இந்த கத்தி குத்துகள் நடக்கிறது. இது இரண்டு குழுக்களுக்கு இடையிலான சண்டைகளால வார கத்தி குத்துகளை அதிகமாக நடப்பதாக போலீஸ் தரப்புல இருந்து சொல்றாங்க. இப்படியான சம்பவங்கள் நடக்காம இருக்கிறதுக்காக உங்களுடைய பிள்ளைகள் யார் கூட பழகுறாங்க, அவங்களுக்கான எதிரிகள் யார் அப்படின்றத பெற்றோர் தெரிந்து வைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு அப்படின்ற ஒரு தகவலையும் யூகேனுடைய போலீசார் மக்களுக்கும் அதே நேரம் குறிப்பாக பெற்றோருக்கும் வழங்குறாங்க. அடுத்த மே மாதம் வரையில அவான்டி வெஸ்ட் கோஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய யூகேனுடைய பிரபலமான நகரங்களுக்கு இடையிலான ரயில்வே சேவை தடைப்படும் அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. ஓய்வு நேரத்தில் சம்பளம் கொடுக்க வேண்டும் அப்படின்ற கோரிக்கையை அரசாங்கத்திற்கு சொல்லுகிற இந்த ரயில்வே ஊழியர்கள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மே மாதம் வரையில இந்த பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட போறாங்க அப்படின்ற ஒரு தகவலும் வெளியிடப்படுகிறது. அவன்டி வெஸ்ட் கோஸ்ட் ரயில்களை பாவிப்பவர்கள் இனிமேல் ஞாயிற்றுக்கிழமைகள் அந்த சேவைகள் இயங்காது அப்படின்றத அறிந்து வைத்திருக்க வேண்டியது கட்டாயமாகிறது. இந்த வீடியோவை முழுசா பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோடையும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள் செய்திகளோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.